இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 12 முதல் 14 முடிய. அக்காலத்தில் தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடம் இயேசு, நீர் பகல் உணவோ இரவு உணவோ அளிக்கும்போது உம் நண்பர்களையோ சகோதரர் சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம். அவ்வாறு அழைத்தால் அவர்களும் உம்மை திரும்ப அழைக்கலாம். அப்பொழுது அதுவே உமக்கு கைமாறாகிவிடும். மாறாக நீர் விருந்து அளிக்கும்போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும். அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர். ஏனென்றால் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றுமில்லை. நேர்மையாளர்கள் உயிர்த்தெழும்போது உமக்கு கைமாறு கிடைக்கும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் யாருக்கு விருந்து கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். ஏழைகளுக்கு நாம் விருந்து கொடுக்க வேண்டும். உடல் ஊனமுற்றோரை, கால் ஊனமுற்றோரை, பார்வையற்றோரை அழைத்து வந்து நாம் அவர்களுக்கு நம்முடைய வீட்டிலே விருந்து கொடுக்க வேண்டும். அப்பொழுது நாம் பேறு பெற்றவர், ஆசீர் பெற்றவர்களாய் இருப்போம் என்று சொல்கிறார். ஏனென்றால் இந்த மக்கள் இவர்களாகவே கைமாறு கொடுக்க இயலாத நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல விருந்து உணவு தேவைப்படுகிறது. அதே போல ஒரு மரியாதையும் மதிப்பும் தேவைப்படுகிறது. ஏனென்றால் உடல் ஊனமுற்றவரை, ஏழைகளை எப்பொழுதுமே இந்த சமூகம் ஏளனமாக பார்க்கும். நல்ல நிகழ்வுகளுக்கு அவர்களை முதன்மைப்படுத்துவது அரிதான ஒரு காரியம். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவர்கள் உடலுக்கும் மனதிற்கும் தேவையானது நீங்கள் அவர்களை அழைத்து வந்து உங்கள் வீட்டில் வைத்து அவர்களுக்கு விருந்து கொடுக்க வேண்டும்.
அவர்களிடமிருந்து எந்த கைமாறையும் எதிர்பார்க்காமல் நாம் விருந்து கொடுக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அப்படி ஏழைகளை, இந்த சமூகத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஊனமுற்றோரை அழைத்து விருந்து கொடுக்கிறோமா? நம்முடைய நல்ல நிகழ்வுகளுக்கு இவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? கற்பனை செய்து பார்ப்போம். நம்முடைய வீட்டிலே ஒரு நல்ல நிகழ்வு, அங்கே ஊனமுற்றவர்களை எல்லாம் மட்டுமே அழைத்து நாம் அவர்களுக்கு ஒரு விருந்து கொடுக்கிறோம். நம்முடைய உறவுகளை அழைக்கவில்லை, வசதி படைத்தவர்களை அழைக்கவில்லை. ஆனால் இப்படியாக ஊனமுற்றவர்களுக்கு மட்டுமே சிறப்பாக அழைத்து நாம் ஒரு விருந்து கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த சமூகத்திலே எவ்வளவு ஒரு பேசுபொருளாக இருக்கும், எப்படி ஒரு புரட்சிகரமான ஒரு நிகழ்வாக இருக்கும். இதோ இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். பார்வையற்றோரை, கால் ஊனமுற்றோரை, ஏழைகளை அழைத்து அவர்களுக்கு விருந்து கொடுங்கள். மதிப்போடு அவர்களை நாம் நடத்துகிற பொழுது, அவர்களுக்குரிய மரியாதையை கொடுக்கிற பொழுது, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். ஆம், சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பாராட்டுவார். கைமாறு எதிர்பார்க்காமல் இதோ இந்த நாளிலே நாம் ஏழைகளை, நோயினால் ஊனத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை அன்பினால் ஆட்கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் பல நேரங்களிலே நண்பர்களை, நம் உறவுகளை அழைத்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதை கூட நாம் இந்த சமூகத்திலே பல நேரங்களில் செய்யாமல் விட்டு விடுகிறோம். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த சமூகத்தால் உழைத்தும் அதற்கு உரிய ஊதியம் இல்லாமல் புறந்தள்ளப்பட்ட மக்களுக்கு நாம் விருந்து கொடுக்க வேண்டும், அவர்களை அழைக்க வேண்டும் நம்முடைய வீட்டிற்கு. இன்று பல நேரங்களிலே நாம் சாதியை பார்த்து மனிதர்களை வேலி போட்டு வைத்திருக்கிறோம், மதத்தை பார்த்து மனிதர்களுக்குள்ளாய் வேலி போட்டு வைத்திருக்கிறோம், பாலினத்தை பார்த்து, பணம் நகையை பார்த்து, இவர்கள் என் வீட்டிற்கு வரலாம், இவர்களோடு நான் பேசலாம், இவர்களோடு நான் பேச மாட்டேன், இவர்களை நான் அழைக்க மாட்டேன் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
நண்பர்களை அல்ல, ஏழைகளையும் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழைத்து விருந்து கொடுங்கள். இதோ இந்த மாதத்திலே இறந்தவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமே, அந்த ஜெபத்தோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது. நாம் தர்ம காரியங்களில் ஈடுபட வேண்டும். அது ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்கு, ஆன்மாக்களுடைய மீட்பிற்கு பயன்படும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இதோ உங்கள் குடும்பத்தில் மரித்தவருடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காய் நீங்கள் ஜெபிக்க வேண்டுமா? திருப்பலி கருத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறீர்கள், ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறீர்கள், கல்லறைக்கு சென்று ஜெபிக்கிறீர்கள். அதோடு கூட ஊனமுற்றோர், பார்வையற்றோர், ஏழைகள் இவர்களை அழைத்து உங்கள் வீட்டில் வைத்து அவர்களுக்கு விருந்து கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஆண்டவர் இந்த நற்செயலின் பொருட்டு, இந்த தர்ம காரியத்தின் பொருட்டு உங்களுக்கு நீங்கள் வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய ஆன்மாவினுடைய மீட்புக்கு உதவி செய்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை விண்ணிலிருந்து ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொடுத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல நாங்கள் ஏழைகளை, ஊனமுற்றவர்களை முன்னிலைப்படுத்த, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க, எந்த விதமான கைமாறும் எதிர்பார்க்காமல் உதவி செய்ய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். இயேசுவே, எங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்விலும் தேர்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாட்களிலும் கூட வேலை வாய்ப்பிற்காக, திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருவுளத்தின்படி நீர் ஆசீர்வதித்து நடத்தும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், மாசில்லா குழந்தைகள் ஒவ்வொருடைய ஆன்மாவையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய ஜெபிக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எங்களுக்கு கைகூடட்டும்.
வழக்குகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும், வெற்றியை தாரும். நிலம் வாங்க வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை இன்றைய நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, எந்த விதமான தீய பழக்க வழக்கங்களும் தீய சக்தியின் ஆதிக்கம் எங்களை நெருங்காதபடியாக நீரே எங்களை பாதுகாப்பீராக. எங்கள் பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் இருந்து எங்களை வழிநடத்தட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இன்று நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, எங்கள் துயரங்களை மகிழ்ச்சியை மாற்றி கொடுத்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக, என்னால் உமக்கு சான்று பகரக்கூடியவர்களாக, உமக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க நீரே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.